எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய வணக்கத்தை நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றிய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி வந்து நம்ம வினாவெண்பால ஆறாவது பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது அதுக்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சிற்றறிவு முற்சிதையிற் சேர்வார் இன்றாம் சிறிது மற்றதனில் நிற்கில் அருள் மண்ணாவாம் துற்றமுகில் மின்கொண்ட சோலை வியன்மருத சம்பந்தா என் கொண்டு காண்பேன் யான் அப்படின்னு அவங்க பாட்டு கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த மேகங்கள் நிறைந்துள்ள இந்த ஆகாயத்தை எட்டும் அளவிற்கு மரங்களை உடைய சோலைகள் சூழ்ந்த அழகான இந்த மருதநகரில் வாழுகின்ற சம்பந்த பெருமானே அப்படின்னு அவங்களுடைய ஊரை வந்து வர்ணிக்காங்க. மேகங்கள் நிறைந்துள்ள ஆகாயத்தை எட்டும் அளவிற்கு மரங்களை உடைய சோலைகள் சூழ்ந்த அழகான மருதநகரில் வாழ்கின்ற சம்பந்த பெருமானே. இந்த உயிர் சிற்றறிவை உடையது. சிற்றறிவு கெட்ட பிறகுதான், அதாவது முன்னாடி கொடுத்த அந்த பாடலின்படி இந்த பேரறிவினுடைய துணையாலே அது வந்து இறைவனுடைய திருவருளால் அந்த பேரறிவை அறியும். அப்படின்னா சிற்றறிவு கெட்ட பிறகு பேரறிவை பெறுவதற்கு அங்கு யாரும் இல்லையே அப்படின்னு கேள்வி கேட்காங்க. அதாவது சிற்றறிவு வந்து கெட்ட பிறகுதான் இந்த இறைவனுடைய திருவருளால் பேரறிவை அறைய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே வருது. அதே நேரத்தில் சிற்றறிவு சிறிது நின்று சிறிது கெடுகிறது என்றால் பேரறிவை பெற முடியாதே. அதாவது என்ன கேட்காங்கன்னா, முழுவதும் அந்த சிற்றறிவு கெட்ட பிறகுதான் அந்த பேரறிவை பெறுறது அப்படின்னா அங்கே யாருமே இல்லையே. அதே இல்லைன்னா அந்த சிற்றறிவு சிறிது நின்று சிறிது கெடுது அப்படின்னா அந்த அப்படி இருந்தாலும் அந்த பேரறிவை நாம் பெற முடியாதே. ஆதலால் எதனை கொண்டு உயிரானது பேரறிவை அறிய முடியும் அப்படின்னு இங்கே ஒரு கேள்வி இங்கே வந்து கேட்டிருக்காங்க. அப்போ இதற்கான விளக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஆன்மாவினுடைய சிற்றறிவால் பேரறிவாகிய இறைவனை அறிய முடியாது. இது நமக்கு தெரியும். சிற்றறிவினால பேரறிவாகிய இறைவனை நம்மளால் அறிய முடியாது. சிற்றறிவு கெட இறைவன் அருளால் பாசக்கட்டை நீக்க வேண்டும். அப்போ அந்த சிற்றறிவு கெட இறைவனுடைய அருளால் நம்முடைய இந்த பாசம் அல்லது இந்த பாசக்கட்டை நாம் நீக்கணும். அவ்வாறு இறையருளால் பாசக்கட்டை நீக்கினால் பேரறிவில் பொருந்த முடியும் என்பது முன்பாட்டினுடைய கருத்து. அந்த அடிப்படையில் இங்கு வினா வந்து எழுகிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது இந்த பாசக்கட்டிலிருந்து நாம் நீங்கினா உயிரினுடைய சிற்றறிவு முற்றிலும் கெடுகிறது. இப்போ பாசக்கட்டிலிருந்து முழுவதும் நம்ம நீங்கினோம் அப்படின்னா சிற்றறிவு முழுவதுமே அங்கே கெடுது. ஆதலால் அறிவு என்பதே அங்கு இல்லாமல் போயிடும். என்ன சகல நிலையில் நாம் என்ன இப்போ நம்ம வந்து உலக அறிவை வாங்கியிருக்கோம் இல்லையா, அது சிற்றறிவு தானே. அப்போ அந்த பாசக்கட்டிலிருந்து முழுவதும் நாம் நீங்கிட்டோம் அப்படின்னா சிற்றறிவே அங்கே இல்லாமல் போயிடும், அறிவே இல்லாமல் போயிடும். அப்போ அறிவே இல்லாத போது பேரறிவை எவ்வாறு அறிய முடியும் என்பது முதல் வினா.
சரிங்களா? அப்ப சிற்றறிவு சிறிது இருந்து பேரறிவை அறிகிறது என்றால் சிற்றறிவு என்பது இருந்தாலேயே இந்த திருவருளாகிய பேரறிவை பொருந்த முடியாதே என்பது இரண்டாவது வினா. முதல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சிற்றறிவு முழுவதுமே அழிஞ்ச பிறகுதான் அந்த திருவருள் வழியாகத்தான் நமக்கு அந்த இறை இறைவனை பற்றி நாம் அறிய முடியும் திருவருளால் அப்படின்னு சொல்கிறீங்களே. அப்போ சிற்றறிவு முழுவதுமே போயிட்டு அப்படின்னா நமக்கு இந்த அறிவே இல்லாத ஒரு நிலையெல்லாம் நமக்கு வரும். அப்படி அப்போ எப்படி இந்த பேரறிவை நம்மளால் அறிய முடியும்னு முதல் வினா சொ கேட்காங்க. ரெண்டாவது என்ன சொல்றாங்க, சரி அப்படி இல்லையா, சிற்றறிவு சிறிது இருக்குது, அந்த சிறிது இருக்குது, அந்த நேரத்தில் பேரறிவு அறிகிறோம் அப்படின்னா சிற்றறிவு என்பது அந்த இருந்தாலேயே நம்ம பேரருள் திருவருளாகிய பேரறிவை நாம் வந்து பொருந்த முடியாத, அதுவும் எப்படி அப்படின்னு ரெண்டு கேள்வி இங்கே இருக்குது. மு முத இதில் சிற்றறிவு முழுவதும் நீங்கிறது, நீங்கிட்டு பேரருள் எப்படி நமக்கு கிடைக்கும்? சிற்றறிவு பூரா போயிட்டுனா அந்த பேரறிவை உணரக்கூடிய அறிவே நமக்கு இல்லாமல் போயிருமேன்னு கேட்குறாங்க. இன்னொன்று, சிற்றறிவு கொஞ்சம் இருக்கும்போது அந்த இறைவனுடைய பேரறிவை நம்மளால் அறிய முடியுமா அப்படின்னு ரெண்டாவது கேள்வி. உயிரானது தன்முனைப்பாகிய பாசக்கட்டை நீங்கி பேரறிவை அறிகின்ற பொழுது, அப்போ அந்த உயிரானது தன்முனைப்பாகிய பாசக்கட்டை நீங்கி, நான் நான்கிற அந்த தன்முனைப்பு இருக்கு இல்லையா, அந்த தன்முனைப்பாகிய பாசக்கட்டை நீங்கி பேரறிவை அதை அறிகின்ற பொழுது சிற்றறிவு என்பதுதான் இல்லையே தவிர பேரறிவை அறிய முற்படுகின்ற வியாபக அறிவு உண்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் தன்னுடைய தன்முனைப்பு நீங்கி அந்த பாசக்கட்டை நீங்கி அந்த பேரறிவை அறியக்கூடிய நேரத்தில் அதுக்கு வந்து சிற்றறிவு தான் இல்லையே ஒழிய அதுக்கு வியாபக அறிவு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? உயிரானது தன்முனைப்பாகிய பாசக்கட்டை நீங்கி பேரறிவை அறிகின்ற பொழுது சிற்றறிவு என்பதுதான் இல்லையே தவிர பேரறிவை அறிய முற்படுகின்ற வியாபக அறிவு உண்டு. அதாவது சிற்றறிவு சிற்றறிவில் சிறிது சிறிது நீங்க அந்த நீங்குகின்ற இடத்தில் வியாபக அறிவு இடம் கொள்ளுகிறது. நம்ம வந்து மலப்பரிபாகம் படிச்சிருப்போம் இல்லையா? அந்த மலப்பரிபாகம் நடக்க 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 நமக்கு சக்தி நிபாதம் சைமல்டேனியஸாக நமக்கு நடந்துக்கிட்டே வரும். அதை மாதிரி இங்கே இந்த அதாவது இங்கே சிற்றறிவில் சிறிது சிறிது சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிற்றறிவு நீங்க நீங்க அந்த நீங்கக்கூடிய அந்த கேப்பு அந்த இடம் இருக்கும் இல்லையா, அதில் இந்த வியாபக அறிவு வந்து இடம் கொள்ளுது. அந்த வியாபக அறிவால் இறைவனுடைய பேரறிவை அறிய முடியும் அப்படின்னு சொல்ல வராங்க. அப்போ இந்த சிற்றறிவில் சிறிது சிறிது நீங்க அந்த நீங்குகின்ற இடத்தில் வியாபக அறிவு இடம் கொள்ளுகிறது. சிற்றறிவு முழுமையும் நீங்கியவுடன் குருவினால் தீக்கைகள் பெற்று வியாபக அறிவை அடைந்த உயிர் இறைவனுடைய திருவருள் ஞானத்தால் பேரறிவாகிய முக்தியை அடைகிறது. அப்போ இது சிற்றறிவு நீங்க நீங்க அந்த நீங்குகின்ற அந்த இடத்துல மட்டும்தான் அந்த வியாபக அறிவு இடம் கொள்ளுது. அப்போ சிற்றறிவு முழுமையும் நீங்கிட்டு அப்படின்னா அப்போ வந்து என்ன, இந்த குருவினால் தீக்கையெல்லாம் பெற்று வியாபக அறிவு அது அடைஞ்சிரும். அந்த உயிர் முழுமையாகவே அடைஞ்சிரும். ஏன்னா முழுமையாக சிற்று சிற்றறிவு போயிட்டுன்னா முழுமையாக வியாபக அறிவு வந்துடும். அந்த அப்போ இறைவன் அந்த குருவினுடைய தீக்கைகளை பெற்று வியாபக அறிவை அடைந்த அந்த உயிர் இறைவனுடைய அந்த திருவருள் ஞானத்தால் பேரறிவாகிய அந்த முக்தியை அடைகிறது. எனவே இவ்விரண்டிற்கும் விடை சிற்றறிவு நீங்க நீங்க வியாபக அறிவாகிய திருவருளாம் ஞான அறிவு கிடைத்து உயிர் பேரறிவை பொருந்துகிறது. அப்போ இதுக்கான விடை இதுதான். என்ன அப்படின்னா, இந்த இவ்விரண்டிற்கும் விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கேள்வி மேலே கேட்டாங்க இல்லையா, முதல்ல சிற்றறிவு முழுவதும் போயிட்டா போயின பிறகுதான் நம்மளால் பேரறிவை நம்மளால் அறிய முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்காங்க. அப்போ முழுவதும் சிற்றறிவு போயிட்டுன்னா பேரறிவை அறியறதுக்கே ஒரு அறிவு வேணுமே, அது சுத்தமாக ஒரு அறிவும் இல்லாமல் போயிருமே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்காங்க. ரெண்டுலேனா ரெண்டாவது கேள்வி என்ன, அப்போ சிற்றறிவு கொஞ்சம் கொஞ்சம் நீங்கின பிறகு பேரறிவை நாம் அறிய முடியுமா? சிற்றறிவு இருந்தாலே பேரறிவை அறிய முடியாதுன்னு சொல்கிறீங்களே, அப்போ அது எப்படி சாத்தியம்னு கேட்குறாங்க. அப்போ இதுக்கான பதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே இதுக்கு தான் பதில் வந்து சொல்கிறாங்க. சிற்றறிவு நீங்க நீங்க வியாபக அறிவாகிய திருவருளாம் ஞான அறிவு கிடைத்து உயிர் பேரறிவை பொருந்துகிறது. அப்போ அந்த சிற்றறிவுக்கு நீங்க நீங்க அந்த அந்த கேப்பில் அல்லது அந்த இடத்துல அந்த நீங்க நீங்கிக்கின்ற அந்த இடத்துல வியாபக அறிவு வந்துடும் அந்த உயிருக்கு. அந்த வியாபக அறிவை கொண்டு அந்த, அதாவது வியாபக அறிவாகிய அந்த திருவருள் திருவருளாம் அந்த ஞான அறிவு அதுக்கு கிடைச்சி திருவருள் அல்லது வந்து வியாபக அறிவு அல்லது ஞான அறிவு எல்லாம் ஒன்று தான். இதை கிடைச்சி தான் இந்த உயிரானது பேரறிவை பொருந்துகிறது. இதனை சித்தியாரினுடைய இந்த சுபக்க பாடலில் முந்நூற்றி பத்தொம்போதில் இடம்பெற்ற ஓமை மூலம் நமக்கு இதை வந்து விளக்கி சொல்லியிருக்காங்க. இதை வந்து சித்தியார்லேயும் வந்து கொடுக்கப்பட்டதாக இங்கே காமிச்சிருக்காங்க நமக்கு. அதாவது செம்பில் களிம்பு உள்ளது, அதுபோல உயிரில் பாசக்கட்டு உள்ளது. களிம்பை நீக்க குளிகை சேர்க்கப்படும். இப்போ செம்பு செம்பு பாத்திரம்னு எடுத்துக்கோங்களேன். செப்பு பாத்திரம் இருந்ததுன்னா அதில் களிம்பு இருக்கும் இல்லையா, அந்த ஒரு தெரியும் இல்லையா, கொஞ்ச நாள் கழித்து அது வந்து கருத்து போகும், ஒரு களிம்பு இருக்குது. அதுபோல் உயிர்லேயும் பாசக்கட்டு இருக்குது. அப்போ அந்த களிம்பை வந்து நீக்கணும்னா குளிகை சேர்க்கப்படும். அந்த குளிகை சேர்த்தா அந்த செம்பு பொண்ணாகும். அந்த ரசவாதம் மாதிரி அந்த குளிகை சேர்க்கும் போது செம்பு வந்து பொன்னாயிரும். அதுபோல உயிரின் சிற்றறிவில் குருவர்களினுடைய ஞானம் சேர்ந்தால் உயிர் இறை அருளை பெறும் அப்படின்னு வந்து நமக்கு ஓமை சொல்கிறாங்க. செம்பில் களிம்பு இருக்குது, அது மா அது மாதிரி உயிரில் பாசக்கட்டு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ களிம்பை நம்ம செம்பில் உள்ள களிம்பை நீக்கணும்னா குளிகை வந்து சேர்க்கிறாங்க. இந்த குளிகை சேர்க்கும்போது செம்பு வந்து பொன்னாக மாறிடும். அதே மாதிரி உயிரினுடைய சிற்றறிவில் இந்த குருவர்களுடைய ஞானம் நம்ம சேர்க்கும்போது உயிர் வந்து இறையருளை பெறும்.
அந்த பேரறிவை பெறும். இங்கே வந்து குளிகை வந்து பொன்னாகாது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த குளிகை எப்பொழுதும் களிம்பை நீக்குகின்ற ஒரு சக்தியாகத்தான் இங்கே இருக்குது. எனவே குளிகை போல குருவருளின் ஞானம் விளங்குகிறது. அப்போ குருவருளின் குருவருளினுடைய ஞானத்தால் தான் அந்த இறைவனுடைய பேரின்பத்தை, அந்த பே பேரறிவை இந்த உயிர் வந்து அடையுது. ஞானம் கிடைக்க கிடைக்க இறை அருளின் வசமாகிறது உயிர். அப்போ அந்த ஞானம் வர வர இறையருளினுடைய வசமாகிறது இந்த உயிர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த உயிரினுடைய சிற்றறிவு நீங்க அந்த இடத்தில் குருவினுடைய ஞானம் பொருந்த, இறை இந்த திருவருள் பொருந்துது அல்லது குருவினுடைய ஞானம் பொருந்துது. அந்த ஞானத்தால், அதாவது அந்த வியாபக அறிவால் பேரறிவை இந்த உயிர் அறிந்து பொருந்துகிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இதான் அதற்கான விடையாக அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து அதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது என்ன சொல்கிறாங்க, பாச நீக்கம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே தான் இதை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, ஆன்மா அனாதியே ஆணவ மல பற்று கொண்டு அறிவை இழந்து அது வந்து நின்ற நின்றதுனால இறைவன் மாயா கருவிகளை ஆன்மாவுடன் பொருந்தி அதற்கு அறிவு விளங்குமாறு செய்து அருளினான். இப்போ ஆன்மா வந்து அனாதியாகவே ஆணவமலை பற்று கொண்டு அறிவை இழந்து நிற்கிது. அதனால் இறைவன் மாயா கருவிகளை ஆன்மாவோட பொருத்தி அதுக்கு அறிவு விளங்குமாறு அவன்தான் செய்கிறான். அந்நிலையில் ஆன்மா சிறிதும் அறிவு விளக்கம் பெற்று, இந்த சகல நிலையில் அந்த கருவி கரணங்கள்லாம் கிடைச்ச பிறகு ஆன்மா சிறிதும் அறிவு விளக்கம் பெற்று தான் ஆணவ மல பற்று கொண்டு அறியாமை வயப்பட்டு இருந்ததை அறிகிறது. அப்போ அந்த கொஞ்சம் அறிவு வந்துட்டு இல்லையே அதுக்கு, இந்த சகல நிலையில் இந்த மாயா கருவிகள்லாம் கிடைச்ச பிறகு கொஞ்சம் அறிவு வந்தோடனே அது என்ன நினை தெரியுதுன்னா, தான் அதுக்கு என்ன புரியுது, தான் ஆணவ மல பற்று கொண்டு அறியாமை வயப்பட்டு இருந்ததை அது அறிகிறது. இதுவே சிற்றறிவு எனப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ தனது அறியாமையை அது அறிந்து அறிந்து தன் அறிவு நிலையற்ற பொருட்களை பற்றியே நிற்கிறது என்னும் அறிவை பின்னர் ஆன்மா பெறுகிறது. அப்போ முதல்ல அதாவது இந்த மாயா கருவிகள்லாம் ஆன்மாவோட பொருந்தின பிறகு கொஞ்சம் இந்த உயிர்களுக்கு அல்லது ஆன்மாக்களுக்கு இந்த அறிவு வந்து கொஞ்சம் விளங்குது. அதுக்கப்புறம் அதுக்கு என்ன தெரியுது, ஓ நான் இவ்வளோ நாளும் இந்த ஆணவமலை பற்று கொண்டு அறியாமல் வயப்பட்டு இருந்தேன் அப்படிங்கிறத அது அறியுது. அதுக்கப்புறவு தன்னுடைய அறியாமையை அது அறிந்து அறிந்து தன்னுடைய அறிவு நிலையற்ற பொருட்களையே பற்றி நிக்கி, தன்னுடைய அறிவானது நிலையில்லாத பொருட்களையே பற்றி நிற்கிது அப்படிங்கிற அந்த அறிவை அந்த ஆன்மா வந்து அதுக்கப்புறம் பெறுது. அதன் பிறகு என்றும் ஒருபடித்தாய் உள்ள இறைவன் திருவருளை பற்றும் பயிற்சியை இந்த ஆன்மா இந்த சிற்றறிவை கொண்டே மேற்கொள்கிறது.
அப்போது இப்போ இந்த கொஞ்சம் அதுக்கு அறிவு வந்துட்டு சிற்றறிவு வந்துட்டு வந்த உடனே அதுக்கு வந்து என்னென்னலாம் புரியுதுன்னு அங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது ஆன்மா சிறிதும் அறிவு விளக்கம் பெற்று தான் ஆணவமல பற்று கொண்டு அறியாமை வயப்பட்டு இருந்ததை அது அறிகிறது. அதனால் இதை சிற்றறிவுன்னு நாம் சொல்கிறோம். அதுக்கப்புறம் இந்த அறியாமையை வந்து ஐயோ நம்ம அறியாமையில் இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, ஐயோ நம்ம வந்து எப்போவுமே இந்த அறிவு தன்னுடைய அறிவு நிலையற்ற பொருட்களையே பற்றி நிற்கிது அப்படிங்கிற அந்த அறிவு அதுக்கப்புறம் அதுக்கு வருது. அதுக்கு பிறகு என்ன பண்ணுது அப்படின்னா இந்த சிற்றறிவை கொண்டே அது என்ன பண்ணுதான், அந்த இறைவனுடைய திருவருளை பற்றக்கூடிய அந்த பயிற்சியை ஆன்மா மேற்கொள்கிறது. அப்போ அதுக்கு தெரிஞ்சிட்டு இப்போ நான் வந்து எப்போவுமே அறியாமையில் இருக்கேன், அது மாதிரி நிலையில்லாத பொருட்களையே என்னுடைய அறிவு பற்றி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு அப்போ இனி நாம் அந்த இறைவனுடைய திருவருளை தான் நாம் பற்றணும் அப்படின்னு சொல்லி அதற்கான பயிற்சியை தன்னுடைய சிற்றறிவை கொண்டே அது மேற்கொள்கிறது. எனவே சிற்றறிவு கெட்டுவிட்டாலோ அல்லது கொஞ்சமாக தொழிற்பட்டாலோ ஆன்மா இறையருளை பெறுதல் இயலாது. அப்போ சிற்றறிவு முழுவதும் போனாலும் இறையருளை பெற முடியாது. அது வந்து ஒரு பாதி இருக்குது, கொஞ்சோண்டு இருக்குது சிற்றறிவு, அல்லது கொஞ்சமாக தொழிற்படுது அப்படின்னாலும் இறையருளை அது பெறுதல் முடியாது. அப்போ அது சிற்றறிவை கொண்டே அந்த சிற்றறிவு கொண்டே அது என்ன பண்ணுது, அந்த திருவருளை அடையக்கூடிய பயிற்சியை அந்த ஆன்மா மேற்கொண்டு அது என்ன பண்ணுது அப்படின்னா தன்னுடைய இந்த இறைவனுடைய திருவருளாகிய அந்த அதாவது வியாபக அறிவு அதை வந்து அது பெறுது. அதன் மூலம்தான் இறைவனுடைய அந்த பேரறிவை அது வந்து பெற முடியும். சரிங்களா? அப்போ பாசத்தோடு கூடியிருக்கும் போதும் தான் ஆன்ம அறிவு சிற்றறிவு எனப்படும். அப்போ பாசத்தோடு கூடியிருக்கும் போதும் வந்து அந்த ஆன்ம அறிவுக்கு பேர் சிற்றறிவு. அதே இறையருளோடு கூடி நிற்கும் போது அதுக்கு பேர் வியாபக அறிவு. எனவே சிற்றறிவு கெடும் என கூறுவதற்கு சிறிதும் இங்கு இடம் இல்லை. அப்போ சிற்றறிவு முழுவதும் கெடும் அப்படின்னா கெட்ட பிறகுதான் நமக்கு பேரறிவு அறிய முடியும்னா அப்படியும் கிடையாது. அல்லது சிற்றறிவு கொஞ்சம் இருக்கும்போது நம்ம பேரறிவு அறிய போகிறோம்னா அதுவும் கிடையாது. ஆனால் சிற்றறிவு இருக்கும்போதே அது திருவருளை பற்றுவதற்கான பயிற்சியை அது மேற்கொள்ளுது. அல்லது இன்னொரு விதத்தில் என்ன பார்த்தோம், அந்த சிற்றறிவு வந்து நீங்கள் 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 அந்த இடத்துல அந்த நீங்கிற அந்த இடத்துல அந்த வியாபக அறிவு வந்து அங்கே வந்து குடிகொள்ளுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ அந்த வியாபக அறிவுங்கிறது அந்த திருவருள் தான், குருவினுடைய திருவருள். அந்த திருவருளின் மூலம்தான் இறைவனுடைய பேரறிவை அது வந்து அடையுது, வந்து அறியுது அப்படின்னு வந்து இங்கே நமக்கு சொல்கிறாங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து உயிரினுடைய சிற்றறிவு நீங்க அந்த இடத்தில் குருவினுடைய ஞானம் பொருந்த அந்த ஞானத்தால் அல்லது திருவ திருவருளால் அல்லது வியாபக அறிவால் பேரறிவை உயிர் அறிந்து பொருந்துகிறது அப்படின்னு வந்து இங்கே சொல்கிறாங்க. அப்போ குருவினுடைய தீக்கையை பெற்று தான் இந்த வியாபக அறிவை அது பெறுது. சரிங்களா? ஏன்னா அதற்கான பயிற்சியை சிற்றறிவு இருக்கும்போதே இந்த பயிற்சியை தொடங்கிடுது ஆன்மா. திருவருளை நம்ம பெறணும், அதற்கான பயிற்சி அதை வந்து செய்யுது. அந்த பயிற்சியை செய்யும் போது அந்த குருவினுடைய தீக்கையை பெற்று வியாபக அறிவை அடைஞ்ச பிறகு அந்த வியாபக அறிவினால இறைவனுடைய பேரறிவை அது அடையுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், இதான் மாஸ்டர்ஸ் இன்றைக்கான நமக்கு அதற்கு வந்து தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த பாடலுக்கு பாச நீக்கம் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தலைப்பு கொடுத்துருக்காங்க. Yes masters, thank you masters.